வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னும் தோண்ட தோண்ட உடல்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. rahulgandhiயும் பிரியங்கா காந்தி wayanadல் இருக்காங்க. மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய காங்கிரஸார் வந்து அங்கே வந்து மீட்பு பணிகள்லாம் எல்லாம் பாருங்கள், நிவாரணம்லாம் பண்ணுங்கள், தோளோடு தோள் நின்று உதவி பண்ணுங்கன்ட்டு ராகுல் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேற்று பாராளுமன்றத்தில் amitshah அவர்கள் பேசிய வார்த்தை வந்து இன்றைக்கி கேரள மக்களை தாண்டி வெளியில் பார்க்குற எல்லாத்துட்டையும் ஒரு பெரிய, எப்பயுமே அவங்க ஒரு அச்சம்ங்கிறத தாண்டி ஒரு இனங்க பேச்சுங்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஒரு பேரிடர் நடந்துட்டு இருக்கும்போது அந்த பேரிடருக்கு பேச வேண்டியவர்கள், நாங்கள் இவ்வளோ நிதியை தருகிறோம், இவ்வளோ விஷயங்களை பண்ணுறோம், இராணுவத்தை அனுப்புகிறோம், அதை அனுப்புகிறோம், இதை அனுப்புகிறோம், இன்னும் எக்ஸ்ட்ரா எவ்வளவோ பண்ணுறோம், உடனடியாக மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதல், இதுதான் முதல் கட்டமாக பண்ணணும். எல்லாரும் அப்படி தான் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு மாநில அரசு தப்பு, நான் ஏற்கனவே நாங்கள் கண்டித்தோம். ஏங்க, ஏற்கனவே கஸ்தூரி ரங்கன் அறிக்கையிலேருந்து நிறையா பேர் இந்த மாதிரி ரிசார்ட்லாம் கட்டக்கூடாதுன்னு நிறைய கண்டிச்சிட்டாங்க. அது உங்கள் ஆட்சியிலும் நடந்தது, எல்லா ஆட்சியிலும் நடந்தது. அது பேசுகிறதுக்கு நேரமாக இது? இப்போ போய் இந்த வார்த்தையை பார்லிமெண்ட்டில் சொல்லலாமா? நீங்கள் சொல்கிற வார்த்தை அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எவ்வளோ பெரிய புண்பட்டிருக்கும். எம்பிக்கள், அங்கே இருக்கக்கூடிய கேரள எம்பிக்கள் தேசிய பேரிடராக அறிவிங்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்கள் அறிவிக்கிறதுல என்ன சிக்கல்னா, நீங்கள் ரெண்டு விஷயம் பார்ப்பீங்க. ஒன்று பணம் வரணும், இல்லைன்னா ஓட்டு வரணும். ரெண்டு வரலைன்னா அந்த அந்த மக்களுக்கு ஏன் பணம் கொடுக்கணும்? தமிழ்நாட்டில் அதனால தான் ஒரு ரூபா கூட கொடுக்கல. இதே நீங்கள் ஒடிசாவில் நடக்கும்போது ஓரளவுக்கு அமௌண்ட் கொடுத்தீங்க. நவீன் பட்நாயக் இருந்தார், அங்கே ஓரளவுக்கு நீங்கள் ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தீங்க. அதே போல் குஜராத்தில் இருக்கும்போது கொடுத்தீங்க. குஜராத்தில் இருப்பவரும் மக்கள் தான், கேரளாவில் இருப்பவரும் மக்கள் தான். அது மட்டும் எப்படி, இது மட்டும் எப்படி? அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கேரளாலேயே சிஎம்மாவும் அவர் உள்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கலாமே. கேரளாவுக்கு இது குஜராத்துக்கு எதுக்கு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒன்றிய அரசுக்கு வந்தீங்க? ஒரு பிரதமராக இருக்கீங்க, உள்துறை அமைச்சராக இருக்கீங்க, என்ன பேச்சு இது? மறுபடியும் நம்ம சொல்கிறோம். அதாவது என்ன, ஒரு கொஞ்சம் கூட அதாவது ஆணவத்தின் உச்சங்கிறத தாண்டி இது மனிதர்களாங்கிறத நினைக்க தோணுது. இந்த மாதிரிலாம் அவர் பேசலாமா? ஒரு உள்துறை அமைச்சர் பேசலாமா அந்த வார்த்தையை? இப்போ போய் சண்டை போட்டுட்டு இருக்க நேரமா? அதுக்கப்புறம் உங்கள் சண்டையெல்லாம் வச்சுக்கோங்க. பேரிடர் நிவாரண நிதியை அறிவிக்க சொல்கிறாங்க, அதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? சரி, ஏதாவது ஒரு நிதி கொடுக்கணும்ல. இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் வெள்ள பாதிப்பில் இதே தான் பண்ணீங்க. அப்போ எல்லா ஸ்டேட்டுக்கும் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா? அப்புறம் எதுக்கு மாநிலங்கள் உங்களுக்கு பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுமாதுதான். மாநிலமும் மத்திய அரசு சேர்ந்து தான் தாங்க ஒன்றிய அரசு. மறுபடி மறுபடி சொல்கிறேன், இந்தியா ஒரு நாடு இல்லைங்க, எல்லாருடைய ஸ்டேட்டோட கூட்டமைப்பு தான். இது தெரியாமல் இந்தியா ஒரே நாடு, ஒரே நாடு, ஒரே நாடுன்னு நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அது உண்மை இல்லைன்னாலும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அது வேறு விஷயம். இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்குவது, அவர்களுக்கு இன்னும் அவருடைய இதுக்கெல்லாம் யார் பணம் கொடுக்கறது? நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி காயப்படுத்தலாமா? இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டை திட்டுற நேரமா? இப்போ என்ன நடக்குது கேரளாவில்? கேரளா வந்து தமிழ்நாட்டு மாதிரி வந்து எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டில் கொஞ்சம் சகிச்சுக்குவாங்க, கேரளாலாம் சகிக்க மாட்டாங்க. அங்கே என்ன சொல்கிறது, அவரை அடிப்போம், கடவுள் பேர் சொல்லிட்டு யார் வந்தாலும் எங்களுக்கு பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது பிரச்சனை. தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கடவுளின் அவதாரம் நாங்கள், கடவுள் எங்களுடைய ஸ்ட்ரெயிட்டான சிஷ்யன்லாம் சொல்லிட்டு இருக்கவங்க பெய்கிற காரியம் இதா கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ எதுக்கு வந்து rahulgandhi போயிட்டாரு, இதே மாதிரி தான் மணிப்பூருக்கு போனால் நீங்கள் ஏன் இது வரைக்கும் யாரும் போகல? எல்லாத்துக்கும் கேட்குறீங்கல்ல, கள்ளக்குறிச்சினா சிஎம் போகணுமா கேட்டிங்களா இல்லையா? நீங்கள் ஏன் யாரும் போகல? ஏன்னா இப்போ என்ன சிக்கல்னா, வந்த தகவல் போனீங்கன்னா பெரிய பிரச்சனை வரும். அந்த அளவுக்கு amitshah மேலேயும் மோடி மேலேயும் அங்கே இருக்க மக்கள் கோபமாக இருக்காங்க. அப்போ rahulgandhiக்கு ஓட்டு போட்டது ஒரு பாவம், கேரளாவில் உங்களுக்கு ஒரே ஓட்டே கிடைக்காத ஒரு பாவம். அங்கே இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி ரொம்ப பொறுப்பு இல்லாமல் சொல்கிறார், நான் amitshahட்ட பேசினேன், amitshahட்ட பேசி என்ன பண்ணீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, முதல்லயே நீங்கள் வந்து அமைச்சர் பதவிக்கு வந்தீங்க, அந்த இலாக்கா சரியில்லைன்னு மறுபடியும் நான் ரிசைன் பண்ணுறேன்னு சொன்னவர் தான் நீங்கள், மறுபடியும் கூப்பிட்டியோ நீங்கள் ஒழுங்காக பதவி ஏற்கிறா இல்லையான்னு சொன்னால் பதவி ஏற்றீங்களா இல்லையா? மறுபடியும் சொல்கிறேன், அதாவது என்ன சொல்கிறது தெரியல, இது மக்கள் தான் முடிவு பண்ணணும். சுரேஷ் கோபிக்கு ஓட்டு போட்டாங்க, அவங்க தான் முடிவு பண்ணணும். அவங்க அவருக்கு அவர் பேச்சுக்கு வந்து பிஜேபியில் என்ன மரியாதை இருக்குன்னு, ஒரு அமைச்சருக்கு என்ன மரியாதை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதே மற்ற ஸ்டேட்னா நீங்கள் விட்டுருவீங்களா? ஓடி ஓடி போவீங்கல்ல, உத்தரப்பிரதேசம் மற்றதை விட்டுருப்பீங்களா? இப்போ நீங்கள் ஆள்ற மாநிலம்னா ஒன்று பண்ணுவீங்க, இனிமேல் கேரளாவில் தேர்தல் இல்லை அதனால் பரவாயில்லப்பா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நினப்பு என்ன மாதிரியான நினப்பு? இப்போ எல்லாரும் சொல்கிறது என்ன, amitshahவுடைய இந்த பேச்சு ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்கதான பேச்சு. நேற்று அதே மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி rahulgandhiயை பற்றி நீங்கள் பேசினது மோடி. ஏன்னா இவங்க என்னன்னா அதை போய் வந்து பிரைம் மினிஸ்டர் ட்வீட் பண்ணுறாரு, இதை பாருங்க rahulgandhi பேசினதுன்னு சொல்கிறாருன்னா என்ன ஒரு மனநிலை அப்படின்னு தெரில. ஜாதிவாரி கணக்கெடுப்பை வச்சு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. 2011 ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தது யார்? அப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ் தான். அது மறுசீரமை அமைப்பு கமிட்டிக்கு போயிடுச்சு உள்துறைக்கு. 2014 நீங்கள் வரும்போது உங்ககிட்ட தான் அந்த இருந்தது, உங்கள் டேபிளில் தான் இருந்தது. அதை ஏன் நீங்கள் இன்னும் கிடப்பில் வச்சுருக்கீங்க? கேட்டால் வாய்க்கு வெளியே பேசுகிறாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை ஏன் ரிலீஸ் பண்ணல? கேட்டால் காங்கிரஸ் எடுத்தது இல்லை, ஏன் ரிலீஸ் பண்ணலன்னு கேட்குறாங்க. சரி, காங்கிரஸ் எடுத்தது, அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் மறுசீரமைப்புக்கு அனுப்பணும், இந்த அது பேர் என்னது கமிட்டிக்கு அனுப்பணும் உள்துறைக்கு, அவங்க வரத்துக்குள்ளே 14 ஆயிடுச்சுங்கன்னு சொல்கிறாங்க. ரைட்டு, சரி நீங்கள் தான் வந்துட்டீங்களே, கொடுக்க வேண்டியது உங்கள்கிட்ட தான் இது இருக்குது, ஏன் ரிலீஸ் பண்ண மாட்டேங்க? 2011 இருக்கிறத ஏன் ரிலீஸ் பண்ணல? 2011 இருக்கிற ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு தெரியும் யார் யார் எவ்வளோ ஏழ்மையில் இருக்காங்க, உயர் ஜாதியினர் எவ்வளோ பேர் வந்து இப்போ பெரிய பொறுப்பில் இருக்காங்க, சிறுபான்மையினர் எவ்வளோ சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்காங்க, தலித்துகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறது தெரியும். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வெளியிடாமல் தடுப்பது பிஜேபி. உங்கள் கட்சியில் இருக்க நிதிஷ்குமார் சொல்லிட்டு இருந்தார், ஏன் அவர் அடங்கினார்? ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறார் எடுங்க எடுங்க. அதே ஒரு பிரச்சனை, ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கலாமா சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கலாமா? தமிழ் மக்கள் சொல்கிறாங்க யாராவது ஒருத்தர் எடுங்கப்பா. தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு இவர் நம்ம ஐயா ராமதாஸ், அவர் தான் மோடியோட கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு, சொல்ல வேண்டியதானே ஐயா நீங்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துருங்கய்யா அப்படி இவர் சொன்னால் தான் அவர் கேட்பார். அன்பில் நனைகிறார்கள் கண்கள் அப்படின்னா பேச வேண்டியதானே, ஏன் பேச மாட்டீங்க?
ஏன்னா மக்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறாங்க, ரொம்ப அதெல்லாம் பார்க்கும்போது ஒரே நைட்டில் தூங்கிட்டு இருந்தவங்க அடிச்சுட்டு போனாங்கிறத எவ்வளோ பெரிய துயரம். இது எவ்வளோ கொடுத்துருக்கலாம், இந்நேரம் நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கணும். முன்னில்லாத நடிகர்லாம் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் 5 கோடி கொடுத்துருக்க, நீ என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க எவ்வளோ நேரமாக? எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நீங்கள் வருவீங்களா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், கோவம் தான் வருது. தூத்துக்குடியில் எவ்வளோ நடந்தது, எவ்வளோ பாதிக்கப்பட்டோம், சென்னையில் நடந்தது, இவர் அவரை குறை சொல்கிறது, அவர் இவர் குறை சொல்கிறது. சென்னையில் வந்து சரியான வெள்ள பாதிப்புகளை பண்ணவில்லை, நாங்கள் ஃபண்டு கொடுத்தோம். நீங்கள் என்னங்க ஃபண்டு கொடுக்குறது? நாங்கள் கொடுக்குற பணம் தானே கொடுத்தீங்க, எப்படி ஃபண்டு நீங்கள் கொடுப்பீங்க? ஒரே சந்தேகம். எல்லாம் எப்போ பார்த்தாலும் மாநில அரசு கேட்டாலும் மத்திய அரசு நாங்கள் கொடுத்தோம், நாங்கள் கொடுத்தோம், எங்ககிட்ட இருக்க பணத்தை கொடுத்தீங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய கொந்தளிப்பு அது மறுபடியும் சொல்கிறோம், இது தமிழ்நாடுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாடுல ஓரளவுக்கு நியாயமானவங்க, நாங்கள் அது சும்மா போராட்டம் பண்ணுவோம், அதெல்லாம் இந்த அடிக்கிறது உதைக்கிறது சண்டை போடுறதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். ஆனால் கேரளாக்காரங்களாம் அப்படி இல்லை, அவர்களெல்லாம் கொஞ்சம் உண்மையிலேயே சொல்கிறேன், அவங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். நீங்கள் கர்நாடகா இவங்கெல்லாம், நாங்கள் தான் கொஞ்சம் ரைட்டு, தமிழன் தான் அவ்வளோ. ஏன்னா ஈஸியாக ஏமாற்றிடலாம் நம்மளை, வந்தவரை வாழ வைக்கும் தமிழங்க, வேறு என்ன சொல்கிறது நம்மளை பற்றி. அதனால் அதை நாங்கள் பெருமையாகவும் நினைப்போம். ஆனால் நீங்கள் கேரளாவில் 1-2 சீட்டு ஜெயிச்சு, ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்கீங்கல்ல, மொத்தமாக முடிஞ்சு. இனிமேல் முதல்ல நீங்கள் இனிமேல் wayanadுக்குள்ளே போக முடியுமான்னு பாருங்கள். இப்போ என்ன சிக்கல், நீங்கள் வந்து நிவாரணம் கொடுக்கலாம், அங்கே இருக்க மக்கள் எவ்வளோ கொந்தளிச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்க மக்களுடைய கொந்தளிப்பு தெரியுமா உங்களுக்கு? பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்கல. கேட்டால் திராவிட ஆட்சி அகற்றுவோம், முதல்ல உங்கள் ஆட்சி அகற்றுன்னு தான் மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், இப்படி ஒரு பொறுப்பற்ற வாசகம், ஜாதிவாரி கணக்கெடுப்புலையும் பொய், நீட்டு தேர்வு அதுலேயும் பொய், விவசாயிகளுடைய இடுபொருள் விலை அதுவும் பொய், வெளியுறவு கொள்கை அதுலேயும் பொய், அப்புறம் வந்து இது ரிசர்வ் பேங்க்லேருந்து காசு எடுத்துக்கிட்டு செலவு பண்ணிவிட்டு அதை பற்றி நீங்கள் பேசவே மாட்டீங்க. பட்ஜெட் போட்டு பட்ஜெட் போட்டு 2 ஸ்டேட்டுக்கு மட்டும் பட்ஜெட் போட்டீங்க, எல்லா ஸ்டேட்டையும் விட்டுட்டீங்க. ஆளுநரை வச்சு இதை மிரட்டுறது. உங்களுக்கு இருக்க பஞ்சாயத்து என்ன, பெரிய பஞ்சாயத்து என்ன? ஆளுநர் ரவி அண்ணாமலை டெல்லி பயணம் மோடி. ஏங்க பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள், அவங்கள போய் rahulgandhi பார்க்குற, அவர் தலைவராக நீங்கள் தலைவராக? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ வாய்க்கிலேயே நிறைய பேர் பேசுகிறாங்களே, இது யார் தலைவர்? நீங்கள் சொன்ன ஷோ காட்டுறாரு. ஏங்க ஷோ காட்டினாலும் காட்டுறாரா, நீங்கள் ஏன் காட்ட மாட்டீங்க? அவ்வளோதான். மணிப்பூர் போகல, ஆத்தராஸ் போகல, எங்கேயும் போக மாட்டீங்க. ஆனால் உங்களை வந்து பிரைம் மினிஸ்டராக ஜெயிக்க வைக்கணும். மக்கள் ஜெயிக்க வச்சாங்கல்ல, அது மக்கள் பண்ண தவறு, மக்கள் உணர்ந்துட்டாங்க. மறுபடியும் சொல்கிறோம், இது ரொம்ப நாளைக்கு கூடாது. காங்கிரஸ் ஒன்றுமே இல்லாத காங்கிரஸ் ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் எங்கேயோ இருந்தீங்க, போயிட்டுருக்கீங்க, அவ்வளோதான், கீழே தான் போக போகிறீங்க. எழுதி வச்சுக்கோங்க. amitshahவோ மோடியோ போகாத காரணம் அங்கே மக்கள் அவ்வளோ கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் இன்னும் அங்கே இருக்காங்க, போயிருக்கணும், போவாது மிக இனிமேலாவது போவார்கள்னு எதிர்பார்க்குறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.